நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் எச்சரிக்கை, கெட்ட நேரம் கெட்ட பெயர் கைரேகைப்படி. அதாவது நம்ம கைரேகையை பொறுத்தவரை பார்த்தோன்னு ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த விதமான கணக்கு ரொம்ப போட்டு ரொம்ப கஷ்டப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப எளிமையாக உங்கள் கையை பார்த்தோன்னே ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய காணொலி போட்டிருக்கேன். இப்போ கெட்ட நேரம் எப்படி ரேகை கைரேகைப்படி கெட்ட நேரம் கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடிய ரேகைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். வாங்க, இப்ப நம்ம கைரேகைப்படி எச்சரிக்கைன்னு சொல்லியிருக்கேன். தலைப்பு எச்சரிக்கை, கெட்ட நேரம் கெட்ட பெயர் கைரேகைப்படி. கைரேகைப்படி கெட்ட நேரம் கெட்ட பெயர் எப்படி ஏற்படுத்தும், எந்த ரேகையினால் ஏற்படும் என்பதை மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். கெட்ட நேரம் கெட்ட பெயர்னாவே நம்ம விதியை பார்க்கணும். விதி ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். விதி ரேகையில தடை வரும் பொழுது, இப்படி தடை கோடு வருதுன்னு வச்சுங்க, அந்த எந்த வயசுல வருதுன்னு பார்க்கணும். அந்த தடை கோடு வரும் பொழுது வருமான தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. தீவு வரும்போது ஊர் விட்டு ஊர் போறது, வெளியூர் வெளிநாடு வெளிதேசம் சென்று பொருள் ஈட்டுவதற்காக செல்லக்கூடிய வாய்ப்பு உருவாகும். விதி ரேகையை பொறுத்தவரை சனிமேட்டுக்கு வரக்கூடியது இந்த பாம்பு விரல்களே, அதுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு, அதுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை. விதி ரேகை எங்க இருந்து எந்த மேட்டிலிருந்து சனிமேட்டுக்கு வந்தாலும் அது விதி ரேகையே. சந்திரமேட்டிலிருந்து வரலாம், சுக்கரமேட்டிலிருந்து வரலாம், செவ்வாய் சமவெளியிலிருந்து வரலாம், எங்க இருந்து ஆரம்பிச்சாலும் அது விதி ரேகை தான். சனிமேட்டுக்கு வந்தா அது விதி ரேகை. அந்த விதி ரேகையில இது மாதிரி விட்டு, இது மாதிரி துண்டு, இது மாதிரி தீவு, இது மாதிரி தடை வந்து நின்று போயிடும். இதுக்கு மேல விதி ரேகை போகாது. அப்ப உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்க போகுது, நடந்திருக்கும். ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா அந்த வருமானம் தடைபடும். இல்லைன்னா பொருளாதாரம் நின்று போயிடும். ஏதோ ஒரு வியாதி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்குதுன்னு அர்த்தம். அந்த பிரச்சனையினால பொருளாதாரம் பொருளாதாரம் தடைபட்டு சுத்தமாக நின்று போச்சுன்னா அந்த விதி ரேகை நின்று போயிடும் சார். அதை தீவு வந்ததுன்னா வெளியூர் வெளிநாடு வெளிதேசம் சென்று போய் வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில நேரங்களில் அந்த விதி ரேகை அந்த தீவு வரும் பொழுது பொருளாதார தடை ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது கெட்ட நேரம் அப்படின்னா இந்த தீவு தடை இந்த விடுபடுவதுன்னா கெட்ட நேரம் வந்ததுன்னா விதி ரேகையில இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை இப்படி வருது சார், இப்படி வந்து இப்படி கிராஸ் ஆகும். இல்லை இந்த செவ்வாயில இருந்து வந்தாலும் சரி, அந்த விதி ரேகையை வெட்டும் பொழுது உங்களுக்கு பொருளாதார தடை ஏற்படுத்தும். எப்படி சார் ஏற்படுத்தும்? செவ்வாய்னாவே சண்டைன்னு வச்சுக்க, ஈஸியா சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, அந்த மாதிரி போய் பொருளாதாரம் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். இந்த ரேகை இப்படி கோடு வருது பார்த்தீங்களா, அது சூரிய ரேகை வரைக்கும் போயிருச்சுன்னா ரொம்ப பாதிப்பு, அசிங்கம், அவமானம் ஏற்படும், பிரச்சனை ஏற்படும், கோர்ட்டு கேஸு தோல்வி கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எத்தனை ரேகைகள் வருகிறதோ, அந்த வயதில் வருகிறதோ, செவ்வாய் மேட்லேருந்து கிராசிங் வந்ததுன்னா அந்த வயதில் சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கை. நம்ம காணொலி இன்னைக்கு என்ன தெரியுமா? எச்சரிக்கை. இது மாதிரி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்து சண்டை வரும்போது அதை சமாதானமாக போயிட்டோம்னா அந்த சண்டை வராது. அவ்வளோதான் மேட்டர். இப்போ இந்த விதி ரேகையில தீர்வு வரும்போது அங்கே பொருளாதார தடை வரும். இல்லைன்னா ஊர் விட்டு ஊர் போகும்போது எச்சரிக்கையாக இருந்தால் அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஒரு பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்தில் வந்து ஒன்று தாண்டி போயிடணும், இல்லைன்னா ஒதுங்கி போயிடணும். இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம். இப்போ நம்ம சூரிய ரேகை எடுத்துக்குவோம். அந்த சூரிய ரேகையில தீவு வரும் பொழுது உங்களுக்கு பெண்கள் மூலமாக, ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாக, பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக கெட்ட பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, அசிங்கம் அவமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வயதில் எந்த வயசுல வருதோ தீவு, அந்த வயசுல உங்களுக்கு எதிர்பாலினத்தால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. பெரிய அரசியல் நிபுணராக இருந்தால் அந்த இடத்துல பதவி போயிடும் சார். ஏதோ கெட்ட பேர் வந்து செக்ஸுவல் பிரச்சனையினால கெட்ட பேர் வந்து பதவி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, இந்த சூரிய ரேகையில இந்த மாதிரி கிராசிங் எந்த வயசுல வருதோ அந்த வயசுல உங்களுக்கு அசிங்கம், அவமானம், கெட்ட பேர் யாராவது சுமத்து பழி சுமத்துவாங்க, கெட்ட பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சூரிய ரேகை கீழே இருந்து ஆரம்பிக்கும் சார். கொஞ்ச நேரம், கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இந்த ரேகை இருக்காது. அந்த மறைந்த இடத்தில் பொருளாதார தடை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்து அதை சரி பண்ணிக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. இந்த சூரிய ரேகையில வந்ததுனாவே புகழ் பாதிக்கப்படும், அசிங்கம், அவமானம் எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகையில இப்படி ஒரு இன்டூ மார்க் வருது சார். இன்டூ மார்க் வந்தா விபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வயசுல அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். எந்த வயசுல உங்களுக்கு விபத்து வரும். இந்த சனி மேட்டில் இன்டூ மார்க் இருந்தாவே வெளியே தெருவு போகும்போது, வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் நால்கால் மா மாடு, வண்டி வாகனம், சொத்து, சுகம், இதில் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சுக்கரன்லேருந்து இப்போ சூரிய ரேகை இருக்குது சார். சுக்கரமேட்லேருந்து இப்படி ரேகை வந்து இந்த சூரிய ரேகையை க டச் பண்ணுது, அதான் அதிர்ஷ்ட ரேகை. இந்த சுக்கிரன் வந்து திருமணம், காதல், ஆசை, அன்பு. இந்த சுக்கரமேட்லேருந்து ஒரு ரேகை போயிட்டு ரெண்டு ரேகையோ ஒரு ரேகையோ போய் இதை கட் பண்ணிச்சு, இந்த சூரிய ரேகையை கட் பண்ணிச்சுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். காதலித்து காதலினால் உங்களுக்கு தோல்வி வருவதற்கு வாய்ப்புண்டு, புகழ் பாதிக்கப்படும், சொத்து பாதிக்கப்படும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சினிமா நடிகை இருக்காங்க, ஒரு ஒரு பெரிய தொழிலதிபரையோ ஒரு ஸ்டாரையோ காதலிக்கிறாங்க. இவங்க ஒரு பெரிய புகழோடு இருப்பாங்க. அதில் அவங்களுடைய கேரியரே சரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல புகழ்பெற்ற நடிகை ஒரு நபரை காதலிக்கிறார். அந்த காதலின் மூலமாக அவருடைய புகழ் சரிஞ்சு அசிங்கம் அவமானம் ஏற்பட்டு பத்திரிகை மூலமாக வெளியில வந்து உலகத்துக்கு தெரிஞ்சு அசிங்கம் அவமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி இந்த சுக்கிரன்ல இருந்து சூரிய ரேகையை போய் டச் பண்ணிச்சுனாவே, கட் பண்ணிச்சுனாவே அந்த வயதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது ஆயில் ரேகையை கட் பண்ணுது இல்லையா, அந்த வயசுல இப்படி மேலையும் கட் பண்ணலாம். எந்த வயசுல ஆயில் ரேகையை கட் பண்ணி போகுதுன்னு பாருங்க. அந்த வயசுல உங்களுக்கு அசிங்கம் அவமானம் காதலினால் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, எதிர்பாலினத்தால் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்து அதுல இருந்து காப்பாற்றிக்கணும். இன்னைக்கு தலைப்பே எச்சரிக்கை, கெட்ட நேரம் கெட்ட பெயர். கைரேகைப்படி கெட்ட நேரம்னாவே இன்டூ மார்க் வரக்கூடாது. ரேகையில இன்டூ மார்க் வந்ததுன்னா கெட்ட பெயர், ஆக்சிடென்ட், பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கெட்ட நேரம் கெட்ட பெயர்னா தீவு வரணும், இல்லைன்னா வெட்டு, இல்லைன்னா விடுபடுவது. இது மாதிரி விதி ரேகையிலையோ இல்லை சூரிய ரேகையிலோ வந்தால் கெட்ட நேரம் கெட்ட பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி தடை கோடு வரணும். ஒன்று தடை கோடு, ஒன்று தடை நின்று போச்சுன்னா அங்கே ஆக்சிடென்ட் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வயசுல விதி ரேகை நின்று போச்சுன்னா அங்கே ஆக்சிடென்ட் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வியாதி வந்து பொருளாதாரம் தடைபட்டு விடும். எப்படியோ பொருளாதாரம் தடைப்படும். சரிங்களா? இந்த தீவு இருந்ததுன்னா விதி ரேகையில தீவு இருந்தா பொருளாதாரம் கெட்டு போயிடும். வெளியூர் வெளிநாடு மறைவு வாழ்க்கை, தலைமறைவு வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அந்த வயசை நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கணும். வெளிநாடு போகலாமான்னு கேட்டால் விதி ரேகையில தீவு இருந்தால் வெளிநாடு கண்டிப்பாக போகலாம். அதுக்கும் ஒரு நிறைய வாய்ப்பு இருக்கு, நிறைய வழி இருக்கு. அதுல ஒரு வழி இது. அதே மாதிரி இந்த சூரிய ரேகையில விடுபட்டு இருந்ததுன்னா அந்த வயசுல உங்களுக்கு பொருளாதாரம் விடுபடும், அசிங்கம் அவமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. தீவு இருந்தால் அந்த மாதிரி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. தடைகோடு இருந்தால் அந்த மாதிரி ஏற்படுவது. சூரிய ரேகையை ஏதாவது ஒரு ரேகை கிராஸ் பண்ணிச்சுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த வயசுல தீவு இருந்ததுன்னா, அதாவது பதவியில இருந்தால் பதவி பறி போயிடும். இது மாதிரி கிராசிங் இருந்ததுன்னா வழக்கு சண்டை சச்சரவு வந்து உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இது மாதிரி துண்டு இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். நல்லா பொருளாதாரம் வந்துகிட்டே இருக்கும், திடீர்னு நின்று போயிடும். அந்த மாதிரி இருந்ததுன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த விதி ரேகையிலும் சூரிய ரேகையிலும் தீவு வெட்டு துண்டு நின்று போச்சுன்னா, அதே மாதிரி பெருக்கல் குறி இருந்ததுன்னா விபத்து நடப்பதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ ஆயுள் ரேகையில தீவு வெட்டு துண்டு இருந்ததுன்னா வியாதி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். புத்தி ரேகையில தீவு வெட்டு துண்டு இருந்ததுன்னா மனநலம் பாதிக்கப்படும். மனசு சரியில்லாம மனநலம் மனநல மருத்துவமனைக்கு சென்று அதை சரி பண்ணிக்கணும். புத்தி ரேகையில இருந்ததுன்னா. இறுதி ரேகையில இருந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப கெட்ட பெயர் கெட்ட நேரம் கெட்ட பெயர்னாவே சனி ரேகையில ஏதாவது இன்டூ மார்க் இருக்கான்னு பாருங்க. இந்த மாதிரி தடை கோடு தீவு விடுபடுவது இருந்ததுன்னா உங்களுக்கு கெட்ட நேரம், அந்த வயதில் கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கெட்ட பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரிதான் சூரிய ரேகை. சூரிய ரேகையில எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துக்கணும். புகழ் பாதிக்கப்படும், அசிங்கம் அவமானம் அதிகமாக இருக்கும். அதாவது பொருளும் பாதிக்கப்படும், அசிங்கம் அவமானம் ஏற்பட்டு கெட்ட பெயர், மக்களிடம் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய புகழை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சூரிய ரேகையில எது வந்தாலும் புகழ் கெடும், வருமானம் எல்லாமே எட்டு எட்டு கெட்டு போயிடும், புகழும் சேர்ந்து கெடும். விதி ரேகையில கெட்டு கெடுதல் வந்ததுன்னா பொருளாதாரம் பாதிக்கப்படும். சரிங்களா? பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா எல்லாமே பாதிக்கப்படுங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கைரேகையை பாருங்க, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம் எது, எந்த வயசுல வருது, தீவு வெட்டு துண்டு இன்ட்டு மார்க்கு இந்த மாதிரி வந்ததுன்னா அந்த வயதில் விதி ரேகையில இருந்தா பொருளாதாரம் நின்று போயிடும், தடைப்படும், அசிங்கம் அவமானம் ஏற்படும். அதே மாதிரி நம்ம சூரிய ரேகையில் இருந்ததுன்னா புகழ் கெ புகழ் கெட்டு போகும், உங்களுடைய பதவி பறிபோவதற்கு வாய்ப்புண்டு, வேலை இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, அசிங்கம் அவமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்து அதை காப்பாற்றி கொள்ள வேண்டும். நம்ம கைரேகைப்படி மிக எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சால் போதும். நம்ம காணொலியில் நிறைய போட்டிருக்கேன், நிறைய போட்டிருக்கேன், நிறைய காணொலி நம்ம சேனலில் நிறைய காணொலி போட்டிருக்கேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.